إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏகனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்களை பின்தொடர்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் குறிப்பாக இந்த ஏகத்துவ கொள்கையை எடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணமாக என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். நாம் எல்லாம் கடமையான ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக இங்கு அமர்ந்திருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று வரைக்கும் தியாக திருநாளான பெருநாளை கொண்டாடிட்டு இருக்கிறோம். தியாக திருநாளை பொறுத்த வரைக்கும் நிறைய தியாகங்களை செஞ்சிருப்போம். குர்பானிகள் கொடுத்துருக்குறோம். அது ஆடோ அல்லது மாடோ அல்லது மாட்டில பங்கோ குர்பானி கொடுத்துட்டு தியாகத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த தியாகத்துல கூட நம்ம பார்க்க வேண்டிய நிறைய விஷயங்கள் என்னன்னாக்கா, ஆடு மாடுகளை வாங்கிட்டு நம்மளுக்குள்ள என்ன ஆகுதுன்னா, நான் வாங்கின மாடு அப்படி, நான் வாங்கின ஆடு இப்படி அப்படின்னு பெருமை அடைக்கிறத பார்ப்போம். செயல் நல்ல செயல் தான், ஆனா கூட என்ன வந்துச்சு, நான் வாங்கின ஆடு எப்படிப்பட்ட ஆடு தெரியுமா, என்ன உயரம் தெரியுமா, என்ன அழகு தெரியுமா அப்படியோ அல்லது வீரத்தை பாராட்டி கிடக்கிறதோ. நிறைய இடங்கள்ல பார்த்தோன்னா ரெண்டு ஆடுக்கு சண்டை விட்டு கொம்பு சண்டையெல்லாம், அதாவது ஆட்டுக்குள்ள சண்டையெல்லாம் விடுற அளவுக்குலாம் பார்த்தேன். யார் ஆடு நல்ல வளமான ஆடு அப்படின்னு பார்த்தேன். அப்போ இதெல்லாம் என்னன்னா தன்னுடைய பெருமை அடிக்கக்கூடிய செயலில் கொண்டு போய் விடுது. பெருமை வந்துச்சுன்னு வைங்களேன், அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம் சும்மா ரதத்னாஹு அஸ்ஃபல சாஃபிலீன். மனிதனை நான் அலையில் வடிவில் படைத்தேன், பின்னர் அவனை இழிந்தவனும் இழிந்தவனாக்கி விட்டேன்.
அழகில் வழியில் படைத்தவன் ஏன் இழிந்தவனாகிறோம்? இழிந்தவன் ஆகிறதா இருந்தா கூட பரவாயில்ல, ஏதோ கெட்ட காரியங்களோ அல்லது தீய காரியங்களோ பாவமான காரியங்களோ இதை செஞ்சு விட்டு நம்ம இழிந்தவனானா சரி, செயலுக்கு ஏற்றபடி இழிந்தவனாயிட்டான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்க செய்யக்கூடிய காரியம் என்னன்னா, அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எந்த வழிமுறையை காட்டிட்டு இருந்தாங்களோ அந்த வழியை நம்ம செஞ்சுட்டு இழிந்தவனானா, அப்போ அப்படிப்பட்ட ஒரு செயல் தான் நாம என்னதான் பெரிய தியாகங்களை என்ன எல்லா இடத்துலையும் எடுத்து பார்க்கலாம். இது குர்பானிக்கு மட்டும் பொருந்தாது, மற்றபடி எல்லா செயல்களையும் ஆடை உடுப்பதா இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயங்களையும் படிப்பு நிறைய விஷயங்கள் வரும். அப்போ எல்லாத்துலேயும் நம்ம வந்து கூடவே சேர்ந்து பெருமை வந்துச்சுன்னு வைங்களேன், அதோட தூதர் சொல்லி காட்டுறாங்க, யாருடைய உள்ளத்தில் கடுகு அளவுக்கு பெருமை இருக்கோ அவன் சொர்க்கம் போக மாட்டான். அப்போ செயல் எதுக்காண்டி செஞ்சோம்? நான் சொன்ன மாதிரி குர்பானி கொடுத்ததுக்கு எதுக்காண்டி? அல்லாவுக்காக கொடுத்தோம். ஆனா செஞ்சுட்டு நாம பெருமை அடிச்சுட்டு வைங்க, நிலைமை என்ன ஆகும்? பெருமை நம்ம உள்ளட்ட வந்துட்டா சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்ப செஞ்சு என்ன பிரயோஜனம்? அப்ப இந்த மாதிரி நிறைய வரலாறுகள் எல்லாம் வந்து சொல்லி காட்டுறோம். அதுல படிப்பினைக்கு எடுத்துக்கொள்வதா இருந்தால் நபி நூ அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு எடுத்துப்பாங்க. நபி நூ அலைஹிஸ்ஸலாம் யார்? கிட்டத்தட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு அடுத்த நபி நூ அலைஹிஸ்ஸலாம். அவங்க வாழ்ந்த காலம்னு எடுத்து பார்த்தா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், 50 குறைய 1000 வருஷங்கள், கிட்டத்தட்ட 950 வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காங்க. வாழ்ந்துட்டு என்ன செய்றாங்க? எல்லா நபிமார்களுக்கும் உள்ளதுதான் ஏகத்துவ கொள்கை எடுத்து வைப்பாங்க. அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்கணும், மற்ற யாரையும் வணங்கக்கூடாது. அடுத்தது என்ன? அந்தந்த காலகட்டத்துக்கு அந்தந்த நபிமார்களுக்கு சட்டத்திட்டங்கள் மாறும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சட்டம் மட்டும்தான் நமக்கு வந்திருக்கு. ஏன்னா அல்லாஹ் மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா சொல்லி காட்டுறான். ஆனா நூ அலைஹிஸ்ஸலாத்துக்கு சட்டத்திட்டங்கள் மாறும். அப்போ அந்த மாதிரி நூ அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க? தாவா பணி எடுத்து வைக்கிறாங்க. அப்படி எடுத்து வைக்கும்போது என்ன, கிட்டத்தட்ட 950 வருஷங்கள். நபி நூ அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு நூ அலைஹிஸ்ஸலாம் வந்தனாலையும், அதே நேரத்துல நூ அலைஹிஸ்ஸலாத்துல வந்து உலக மொத்தத்தையும் திரும்ப அல்லாஹ் அழிச்சிட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உருவாக்கப்பட்ட உலகம் இப்போ அந்த உலகம் இருக்கிற கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றி வந்து கிடையாது. இப்ப நம்ம இருக்கிறது எப்படின்னாக்கா, நூ அலைஹிஸ்ஸலாமும் நூ அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த கஸ்தி இது கப்பல்ல இருந்தாங்க இல்லையா, அந்த சந்ததியிலிருந்து வந்தவங்க தான் இப்ப நம்ம இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய 700 கோடி மக்களும் அந்த சமுதாயத்திலிருந்து வந்ததுதான். அதனாலதான் நபி நூ அலைஹிஸ்ஸலாத்துக்கு அபூபக்கர் சாலி, மனித குலத்தின் இரண்டாம் தந்தையின் பேர். அப்ப அப்படிப்பட்ட நூ அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவோ மக்கள்கிட்ட எடுத்து பார்க்கறாங்க, எடுத்து சொல்லும் தாவா படி எடுத்து வைக்கிறாங்க. அதுல எந்த அளவுக்குன்னா பகல்லையும் சொல்லி பார்க்கறாங்க. சரி, பகல் 4 பேர் மத்தியில் சொன்னாதான் கேட்க மாட்டேங்கிறான்னு தனிமையில போயிட்டு இரவுல சொல்லி பார்க்கறாங்க, மறைமுகமா சொல்லி பார்க்கறாங்க, இல்லை நேரடியாகவும் சொல்லி பார்க்கறாங்க. என்ன சொல்லி பார்த்தாலும் சரி என்ன அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ற மாதிரி இல்லை. அப்ப அல்லாவிடமே என்ன அல்லாவிடம் முறையிட்டுறாங்க. கால் ரப்பி சொல்லி மிமா ஹத்தபூன் ஓ எசிரு பாசிரன் கஃபாரா, யா அல்லாஹ் இந்த அநீதி இழைத்த கூட்டத்திலிருந்து என்னை நீ காப்பாத்திரு என்பதாக அல்லாவிடமே வந்து என்ன செய்றாங்க, கையேந்திடுறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்றான், அப்படியா எமது மேற்பார்வையிலும் எனது கட்டளையின் பிரகாரமும் நீ வந்து ஒரு கப்பலை கட்டுங்கிறாங்க. அந்த கப்பல் என்ன, ஊருக்கு நடுவுல போட்டு ஒரு பெரிய பிரம்மாண்டமான கப்பல். அதை இன்னைக்கும் நமக்கு படிப்பினைக்கு அந்த அப்படியே வச்சிருக்கிறான். அத்தாட்சிகள்ல இன்னைக்கு அகழ்வாராய்ச்சிகளை கண்டுபிடிக்கும் போது அந்த கப்பலை கண்டுபிடிச்சாங்க. ஆனா அது நெருங்கக்கூடிய இடம் வந்து சரியா போகக்கூடிய, அதாவது சுற்றுலா பயணிகள் போற மாதிரி இல்லை. இல்லைன்னா போயிட்டு வீடியோலாம் எடுத்து வந்துருப்பாங்க வைங்களேன். ஆனா கப்பலை கண்டுபிடிச்சிட்டாங்க. இது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் தான். இது யார் சொல்றாங்கன்னா அரபு தேசத்துல தான் இதை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல்னே வச்சிருக்காங்க. அப்ப அந்த கப்பலை என்ன செய்யறாங்கன்னா ஊருக்கு நடுவுல போட்டு பிரம்மாண்டமா உருவாக்குறாங்க. ஒருவேளை அந்த காலகட்டத்துல நம்ம இருந்ததுன்னு வைங்களேன், நம்ம கூட ஏத்துக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா கடல் இந்த காலத்துலயாவது கப்பலை வந்து இங்க கட்டினா கூட ஏதோ கிரெயின் வச்சிருப்பாங்க, ராட்சத கிரெயின்கள் என்னென்னமோ வந்துடுச்சு, இங்கிருந்து கொண்டு போய் கடல்ல விட்டுறலாம். ஆனா அந்த காலகட்டத்துல ஊருக்கு நடுவுல போட்டு கட்டினா எப்படி இருக்கும்? அப்ப அதை என்னதான் கட்டினாலும் சரி, அந்த மக்களுடைய நிலைமை என்ன இருக்குன்னா ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அப்ப அதுக்கு பிறகு என்னாவது கப்பல் தயாராயிடுது. அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய கட்டளையும் வந்துடுது. என்ன, எல்லா பறவைகள் இருந்தும் விலங்குகள் இருந்தும் எல்லாத்திலையும் ஜோடி ஜோடியாக அதுல ஏற்றி கொள்ளுங்க. யாருக்கு எதிராக என்னுடைய கட்டளைக்கு முன்னாடி யாருடைய எதிராக என்னுடைய கட்டளை பிறப்பிக்கப்பட்டதோ அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த மார்க்கத்துல வந்துட்டாங்களோ அவங்களையும் அதுல ஏற்றுக்கொள்ளுங்க. நம்பிக்கை கொண்ட மக்களை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அதுல ஏற்றுக்கிறாங்க. ஏற்றிட்டு என்ன செய்யறாங்க, அதுக்கப்புறம் மழை ஆரம்பிச்சிருது. மழை கொட்ட ஆரம்பிச்சா இப்போ கொஞ்சம் சமீப காலமா நம்மளே மழைக்கு நிறைய பாதிப்புகள் அடையும். கொஞ்சம் மழை பெஞ்சிட்டால அங்கங்க பெரிய வெள்ளம்லாம் ஏற்படுறதை பார்க்கணும் இல்லையா? இந்த வெள்ளத்துக்கே நம்ம என்னவோ பெருசா மிரள்றோம். ஆனால் நம்ம நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல என்ன, மழை வானமும் கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்குது. அதே மாதிரி நீர்வீழ்ச்சி பூமியிலிருந்து பீரிட்டு ஏறக்கூடிய நீர்வீழ்ச்சிகளும் ஏற்பாகிருக்கான். நீர்வீழ்ச்சினால நமக்கு என்ன தெரியும்னா மழையிலிருந்து கீழே கொட்டதை நீர்வீழ்ச்சிங்குவோம். அது குற்றாலமோ எல்லா நீர்வீழ்ச்சினாலும் என்ன சொல்லுவோம், மழையிலிருந்து கீழே கொட்டுது. ஆனா இங்க பூமியிலிருந்து பீரிட்டு எழக்கூடிய நீர்வீழ்ச்சியில உருவாக்கியிருக்கான். மொத்தத்துல என்ன ஆகுது, உலகம் வெள்ளமோ வெள்ளம். அந்த அளவுக்கு வெள்ளம்.
அதாவது மொத்த உலகம் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, மொத்த உலகத்தையும் அழிக்கிற அளவுக்கு வெள்ளம். அந்த வெள்ளம் ஏற்பட்டோன்னு என்ன ஆகுது? கப்பல் அதுல இருக்கவங்களையும் அதுல இருக்க விலங்குகள் எல்லாமே இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் சேர்த்து என்ன ஆகுது? கப்பல் மிதக்க ஆரம்பிச்சிருது, மிதக்குது. இப்போ கப்பலை தான் ஸ்டார்ட் பண்ணணும். பயணத்தை துவங்கும் போது என்ன, இவங்க வந்து நபியை பொறுத்த வரைக்கும் நம்மளே வந்து ஒரு ஊர்ல சில பாதிப்புகள் நிறைய அடைஞ்சிட்டுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அந்த ஊரை விட்டு வெளியே வந்துட்டு திரும்ப அந்த ஊர்ல அழிவு ஏற்பட்டுச்சுன்னா என்ன மாதிரி நம்மளை அட்டகாசம் பண்ணாங்க, சாவு அடிச்சாங்க. அப்போ சாவட்டுன்னு சொல்லி ஒரு எண்ணம் ஏற்படும் இல்லையா? அதாவது இப்போ பாலஸ்தீன மக்கள் கூட எடுத்துக்கோங்களேன், அடிச்சிட்டு இருக்காப்புல, திடீர்னு ஒரு இஸ்ரேலுக்கு ஈரான்ல இருந்து மிசைல் அனுப்பிச்சோட என்னச்சு, நமக்கு அந்த இதே வரல. என்னன்னா இவன் எவ்வளவு அழிச்சிட்டு இருக்கான், அப்ப இங்கிருந்து எத்தனையோ மிசைல்ஸ் அனுப்பிச்சிட்டான் ஈரான்ல இருந்து, சாவட்டும் அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? இந்த மாதிரி எண்ணம் வந்து நபியாச்சு இல்லையா, நபிக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் முன்னாடி கட்டளை போடுறான். ஃபைதஸ்தவைத அன்க ஒமன் மாக ஃபகுல் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஜ்ஜானா மினல் கௌமில் ஸாலிமீன். நபியே, நீரும் உம்மிடம் இருக்கிறோம் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே அப்படின்னு சொல்லுங்க. ஆனா இப்ப அந்த மாதிரி நம்மளுடைய செயல்கள், இப்ப நம்ம செஞ்சோம் இல்ல முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய உடையா இருக்கட்டும், அல்லது நாம செஞ்ச குர்பானியா இருக்கட்டும், நம்ம குர்பானியில உண்மையிலேயே நம்ம நிறைய பொருளாதாரத்தை கொடுத்து பெரிய விலங்கா வாங்கி நல்ல விலங்கா வாங்கி எப்படி வாங்கியிருந்தாலும் சரி, நாம சொல்லும் போது என்ன செய்யறோம்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு இப்படி ஒரு விலங்கை கொடுத்தான், இப்படி சொல்லிக்கலாம். அப்போ என்ன சொல்றதுன்னா அது இதுல இருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினை. ஏன்னா இந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது அத்தனை கொடுமைகளை பண்ணாங்க இல்லையா, கிட்டத்தட்ட 950 வருஷம். நம்மளுடைய ஆயுள் காலம் எவ்வளோ? சராசரியா 60ல இருந்து 60 லெவல் தான் சொல்றாப்புல. ஏன்னா இந்த உணவு நம்ம கூடிய சாப்பிடக்கூடிய உணவு வச்சு அதை கணக்கு போடுவாங்க, அதுல பார்த்தா 60 வயசு தான் சொல்றோம். அப்போ 950 வருஷம்னா ஒரு தலைமுறைங்கிறது ஒரு ஜென்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, 30 வருஷம் சொல்றாங்க. 30 வருஷத்துக்குள்ள ஒரு தலைமுறை அப்படியே மாறிடும். அப்ப 950ல எத்தனை 30 இருக்கும்? அப்ப அத்தனை தலைமுறையும் அவங்க கண்ட பிறகும் கடைசி நிலைமை என்ன? மறுமை நாள்ல கூட 900 வருஷம் 950 வருஷம் வாழ்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூட குறைந்த மக்கள் தான் வருவாங்க அவங்களுடைய உம்மத்துக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களை யாரும் ஏற்றுக்கொள்ளல, பின்பற்றவும் இல்லை. அப்ப அந்த மாதிரி இடத்துல அழிஞ்சு சாகும்போது கண்ணில் பார்த்தா எப்படி இருக்கும்? எவ்வளவு தடவை உங்களை சொன்னேன், கேட்டாங்களா? கேட்கவே இல்லைல்ல, சாவுங்கடா அப்படின்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அவர் நபியாச்சு அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் முன்னாடியே சொல்றான், நீங்கள் அநீதியில அந்த வைதஸ் தவைத்த அங்க ஒமன் மாக்கன்னு சொன்னோம் இல்லையா, இதுல வந்து நீங்கள் அநீதி கூட்டத்துக்கு எதிராக நீங்க தப்பிச்சிட்டீங்க. ஆனால் இதுல என்ன சொல்லுங்க, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லும் போது நம்ம உள்ளத்துல என்ன வராது? பெருமை வராது.
மொத்தத்துல நம்ம எதையாவது நல்லபடியா இருக்கிறோம், நிறைய நல்ல விஷயம் நமக்கு நடந்துட்டு அப்ப பின்னாடி நம்ம வரக்கூடிய என்ன அல்ஹம்துலில்லாஹ். பொதுவா நம்ம சொல்லக்கூடியது என்ன, சலாம் சொல்லுவோம், விசாரிப்போம், நல்லா நல்லா இருக்கலாம், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு போறது உண்டு. அந்த மாதிரி வாயா மந்திரம் மாதிரி சொல்லிட்டு போறது இல்லை, உள்ளத்தால் பொருள் உணரும்போது தான். ஏன்னா ஒவ்வொரு செயலையும் நம்ம செஞ்சிட்டோங்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. அப்ப நிறைய காரியங்கள் என்னன்னாக்கா ஒரு சிலரை வச்சு அல்லாஹ் செய்ய வைப்பான். உடனே அது ஒரு சிலர் நினைச்சு நம்மளாலதான் நடந்துச்சு, அல்லது ஒரே அந்த ஒரு சிலர்ல கூட ஒரே ஒரு ஆள் தான் மெயினா இருப்பாங்க, நேரம் மாறிட்டே இருக்கும். எனக்கு ஒரு முன்னாடி ஒரு 5 வருஷம் முன்னாடி இவர் இருப்பார், அப்புறம் அவர் இருப்பார், அந்த மாதிரி ஒரு ஆளை வச்சு செயல் நடக்கும்போது நான் மட்டும் இல்லைன்னா வருமா இல்லையா? ரெண்டு பேரு வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து நிறைய அமல்கள் செய்யறேன், அதனால நான் சொர்க்கம் போவேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாராம். இன்னொருத்தர் என்ன செய்யறாரு, நான் கூட தான் தொழுவேன், நோன்பு, ஜக்காத்து எல்லாம் நல்ல காரியம் செய்யறேன், நான் சொர்க்கம் போவேன் அப்படிங்கிறாராம். இப்ப ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது ஊடால ஒருத்தர் நின்று சொல்றாரு, நான் இருக்கிற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் போக முடியாதுங்க அப்படிங்கிறாரு. அப்ப இவங்க கேட்கறாங்க, என்னங்க அவர் செஞ்ச அமலை வச்சு அவர் சொன்னாரு, நான் செஞ்ச அமலை வச்சு நான் சொன்னேன், ஊடால நீங்க என்னங்க பண்ணுவீங்கன்னு கேட்டா, நான் என்ன சொல்லலைங்க, ரெண்டு பேரும் உள்ளத்திலையும் நான்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு பாருங்க, அந்த நான்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் சொர்க்கம் போக முடியாது அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி பல இந்த பெருமையை பொறுத்த வரைக்கும் எதுல வரும் கேட்டா, காசு பணம் இருக்கவன்ட்ட கொஞ்சம் பெருமை வரும். என்னதான் எல்லா மக்களிடம் இருக்கும் போதும் கொஞ்சம் வசதியான ஒருத்தர் இருந்தா வைங்களேன், அவரிடம் கொஞ்சம் பெருமை வரும். அதே மாதிரி யார் இருக்கிறதுல கொஞ்சம் அழகு, ஆனா இதுல பெரும்பான்மை அதிகப்படியா மாட்டுறது பெண்கள் தான். கொஞ்சம் அழகா இருந்துட்டா அவங்களுக்குள்ளேயும் பெருமை வருமா. அதே மாதிரி இருக்கிறதுலே பலசாலி எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அதை தூக்கிட்டு வானா என்னால தான் முடியும், நான் ஒண்டியா போனா தூக்கிட்டு வந்துருந்துல பலசாலி, அந்த பலசாலி கிட்டையும் பெருமை வருமா. அதே மாதிரி நாலாவதா இருக்கிற யாரிடம் விவரம் இருக்கோ, அது பழமொழி கூட சொல்லுவாங்களே, ரொம்ப விவரம் இல்லைன்ட்ட தலகணமும் கூட சேர்ந்து இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி யார் இருக்கிறதுலே படிச்சவனா இருக்காங்களோ, எல்லாம் 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் எல்லாம், நான் மட்டும்தான் டிகிரி, நான் மட்டும்தான் இன்ஜினியர், நான் மட்டும்தான் டாக்டர், என்னவோ அந்த மாதிரி எல்லா படிப்பும் வச்சுட்டாலே சொல்லிடுறோம் இல்லையா, இந்த மாதிரியும் பெருமை வருமா. இந்த 4 விதத்துல முதல்ல பார்த்த பாருங்க பணக்காரர், அவர் என்னதான் 10 பில்டிங் இருந்தாலும் ஒரு பில்டிங் ஏதோ பாதிப்போ ஒரு உடஞ்சிச்சுன்னு வைங்க, இந்த மாதிரி உடஞ்சிச்சுன்னா பெருமை கொஞ்சம் இறங்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஆனா பெருமை இருக்கும், பெருமை கொஞ்சம் குறையக்கூடிய சான்ஸ் இருக்கான். அதே நேரத்துல நம்ம அழகு பார்த்தோம் பாருங்க, இந்த அழகுல பெண்கள் கூட சொன்ன பாருங்க, அவங்க கூட என்னன்னாக்கா குறைஞ்சு இந்த இளமையில இருக்கிற வரைக்கும் தான் அழகுலாம். கொஞ்சம் ஒரு குழந்தை பெற்றுட்டாலோ அல்லது வாலிபா இருக்கக்கூடிய ஆண்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் வயசாகி கொஞ்சம் வெள்ளை முடி இதெல்லாம் வந்துச்சு வைங்களேன், நம்ம கொஞ்சம் குறையுமா, இந்த பெருமை வராது, அழகுக்குள்ள பெருமை வந்து கொஞ்சம் குறையும்.
அதே மாதிரி பலசாலியா இருக்கக்கூடிய பலமா இருங்க, என்னதான் பெரிய பலசாலியா இருந்தாலும் இப்ப லேட்டஸ்ட் வரக்கூடிய நோயெல்லாம் எடுத்து பார்த்தீங்க, டெங்குன்னு ஒண்ணு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன ஒரு கொசு தான் கடிச்சவன புசுக்குன்னு போய் பெட்ல படுத்துக்கிறான். என்னடா நேற்று வரைக்கும் பலசாலி அப்படி இப்படின்னு நல்ல டெங்கு அப்படிங்கிறான், பிளேட்லெட் கவுண்டிங் குறைஞ்சி போச்சு அப்படின்லாம் சொல்றதை பார்க்கணும் இல்லையா? அவங்கள்ட்டையும் கொஞ்சம் நினைச்சுவான் பெருமை குறையும். ஆனா கடைசியா ஒண்ணு பார்த்தோம் பாருங்க, படிச்சவன்ட்ட படிச்சவன் படிச்சவனா ஆயிரும். என்ன இல்ல இருக்கிறதுல 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் டிகிரி படிச்சதுல அவர் டிகிரி படிச்சவர் டிகிரி படிச்சவர் தான். அவர் உள்ளத்துல ஏறக்கூடிய பெருமை இருக்க வரீங்க, கடைசியில மண் கபருக்குள்ள வைக்கிற வரைக்கும் அவருக்கு பெருமை குறையாது. ஒரு டாக்டர் படிச்சவர் இருக்காருங்க, டாக்டர் தானே கடைசி வரைக்கும். நான் பாக்குறேன் கபருக்குள்ள இல்ல, அவரு தான் கபருக்குள்ள முடியுது. கபருக்குள்ள வச்சுட்டாலும் சரி, அந்த கல்வெட்டு வைக்கக்கூடிய கபரஸ்தானெல்லாம் போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இன்னைக்கும் கல்வெட்டுல எழுதியிருக்கோம் அப்துல் காதர் MBBS. அங்கேயும் விட்ட பாடம் இல்லை. அங்க அந்த அளவுக்கு அவர் விடுறதே இல்லை. காரணம் அந்த அறிவுக்கு வரக்கூடிய பல பெருமை இருக்கு பாருங்க, இது அந்த அளவுக்கு மனுஷனை படாத பாடுபடுது. எல்லாம் சொன்னாலும் புரிய மாட்டானுங்க. நம்ம அதுதான் தாவா பணி எடுத்து வைக்கும் கூட என்ன நினைக்கிறோம், பல தடவை சொல்லி பார்த்துட்டோம், கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எங்க வாங்க ஒரு 4 பேர் பேசிட்டு அந்த கடையில் அவர்கிட்ட போய் கொஞ்சம் சுகர் பேட்டை போய் தாவா பண்ணிட்டு வருவோம் அப்படின்னா, எங்க விடுங்க நாங்கள் எத்தனை தடவை போய் பார்த்துட்டு தெரியுமா, அவர் திருந்த மாட்டார், விட்டுறோம். என்ன இருக்கக்கூடிய இந்த 30 வருஷ காலம், 60 வருஷ காலத்துல 30 வருஷத்தை நம்ம கழிச்சிருவோம். அது நமக்கு நாலேஜ் வரதுக்குள்ள ஒரு 25-30 வயசு ஆயிடுது. அடுத்து இருக்கக்கூடிய இந்த 30 வருஷத்துக்குள்ள இந்த பெருமைக்கு நம்ம வந்துடுது. என்ன சொல்லி பார்த்தோம், பல தடவை சொல்லி பார்த்தோம், கேட்கிற மாதிரி இல்லைன்னு. அப்ப 950 வருஷம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தாவா பண்ணிருப்பாங்க, அவங்க எந்த அளவுக்கு இது அடைஞ்சிருப்பாங்க? அந்த மாதிரி அடையக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் கடைசியில் இப்படி ஒரு வார்த்தை சொல்றான். அப்ப அந்த மாதிரி அறிவு இருக்குன்னு வைங்களேன், அது பலம் பெருமை ஏறிட்டா ஏறுறது தான். இது இன்னைக்கு நேற்று அல்ல, முன்னாடி முதல் முதல்ல மனிதனை படைக்கிறான் பாருங்க அல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை என்ன பிரச்சனை, அவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்ச உடனே எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னா அவருக்கு பணிய சொன்னாங்க. மலக்குமார்கள் உட்பட எல்லாரும் என்ன செஞ்சாங்க, ஆதமுக்கு பணிஞ்சாங்க. ஒரே ஒரு ஆளை தவிர, அது என்ன, இப்லீஸை தவிர. இப்லீஸ் என்ன செய்யறான், பணியை மறுக்கிறான். அப்ப பணியை மறுக்கும் போது அல்லாஹ்வும் என்ன செய்யறான், திரும்ப கேட்கிறான், இப்லீஸ நான் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து என்னுடைய கையால் படைச்சேன், படைச்சு அவனுக்கு பணி சொல்லும் போது உன்னை பணி விடாம தடுத்தது எது அப்படின்னு கேட்கும்போது இப்லீஸ் என்ன சொல்றான் தெரியுமா, இந்த இடத்துல அறிவை பயன்படுத்துறான். ஓ ஹலக்தஹும் மின் நார், வ ஹலக்தஹு மின் தீன். யா அல்லாஹ், நீ என்னை நெருப்பால் படைச்ச, அவரை நீ மண்ணால் தானே படைச்ச. அவன் வைக்கிற வாதம் சரியான வாதமா இருக்கலாம், அதுலயும் லாஜிக் இல்ல. என்ன சொல்ல போனா இப்போ என்னதான் ஜுவாலை விட்டு பெரிய நெருப்பு எரிஞ்சாலும் அதிகப்படியான நெருப்புக்கு மண்ணள்ளி தான் போட சொல்றோம். நெருப்பு தண்ணி போட்டீங்கன்னு சில நேரத்துல சில இடங்கள்ல தண்ணி போட்டா கூட வெடிச்சிருமாமா. அது சிலிண்டர்லாம் வெடிச்சிருவீங்க, தண்ணி போட்டா கூட வெடிச்சிரும். ஆனா ஒரேடியா அமுக்குனா மண்ணள்ளி தூக்குனா அமுந்துரும். அதுலயும் வாதம் சரியில்லை. ஆனா என்ன, இவன் இருக்கிறதுல அறிவாளி, தலகணம் ஏறி போச்சு. தலகணம் ஏறுறது என்ன ஆச்சுன்னா படைத்த ரப்புல் ஆலமீன்ட்டே வாதம் பண்றான். என்ன, யாரெல்லாம் என்ன நீ நெருப்பால படைச்ச, அவரை ஆஃப்டர் ஒரு மண்ணால் படைச்ச படைப்புக்கு நான் வந்து பணிகிறதா என்று அல்லாவிடமே வாதம் பண்ணான். அப்ப அதனுடைய விளைவு என்ன? அன்னைக்கு சொல்லப்பட்டதுதான். இனி இந்த இடத்துல இருக்கவே இருக்காத, தூக்கி எறியப்பட்டது. இன்னைக்கு கூட நம்ம என்ன செய்யறோம்? குர்ஆன் ஓதம் இருக்கட்டும், இல்ல ஏதோ ஒரு சொல்றதா இருந்தா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்றோம் இல்லையா? தூக்கி எறியப்பட்ட விட்ட ஷைத்தானிடம் வந்து பாதுகாப்பு சொல்றதுன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நம்ம கேட்டுட்டு இருக்கோமே. காரணம் ஏன்? முதல் மனிதனை படைக்கும் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பண்ண அந்த காலத்துல இருந்து இந்த அறிவுக்கு இருக்கக்கூடிய பெருமை இருக்கு இல்லையா, அந்த பெருமை அந்த அறிவுல ஆரம்பிச்சது சைத்தான்ல இருந்து ஆரம்பிச்சது. அப்ப அந்த பெருமை குணம் நம்மள்ட்ட வந்துச்சுன்னு சைத்தானுடைய குணம் வந்துச்சுன்னா அர்த்தம். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளுடைய செயல்ல என்ன இருக்கிறோம்? அறிவு கொடுக்கும், என்னதான் அறிவு வந்தாலும் சரி, இஸ்லாம் கற்றுக் கொடுக்க பாடம் என்ன தெரியுமா? பணிவும் பண்பும் பக்குவம் வரணும். பெருமை வரக்கூடாது, ஆணவம் வரக்கூடாது, பணிவும் பண்பும் தான் வரணும். அதுதான் நமக்கு இஸ்லாம் கற்றுக் கொடுக்குற பாடம். அதுக்கு நீங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்லும் என்ன சொல்லி காட்டுறான்? உங்கள் நபியிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஒரு சின்ன ஒரு சம்பவம் என்னன்னாக்கா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பணியாள் வச்சிருந்தாங்க, யூத சிறுவன். இந்த யூத சிறுவன் என்ன செய்யறாப்புல, கொஞ்ச நாளா ஆளை காணோம், என்னப்பான்னு விசாரிச்சா நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையா இருக்காப்புல. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, நோயாளி நலம் விசாரிக்கிறது ஒரு சுன்னத்து இருக்கு இல்லையா, நாம கூட நலம் விசாரிக்கிறதுக்கு தனியா போவோம். அப்ப அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த யூத சிறுவனை போய் வீட்டுல போய் பார்க்க போறாங்க. பார்த்தா அவனோட நிலைமை படுத்த படுக்கையா இருக்காப்புல. அவருடைய நிலைமை என்ன, கடைசி சக்கராத்தாளத்துக்கு இருக்காங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன செய்யறாங்க, அவருக்கு என்ன செய்றாங்க, கலிமாவை சொல்லி கொடுக்குறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற கலிமாவை நீ வந்து ஏற்றுக்கொள்ளுப்பா அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த சிறுவனும் என்ன செய்யறான், ஒரு பக்கம் நின்று படுத்த படுக்கையா இருக்கும், ஒரு பக்கம் நின்று சொன்னாக்கா இன்னொரு பக்கம் திரும்பி அவருடைய தந்தையை பார்க்கிறாப்புல. அவர் ஒரு யூதன். அப்ப அவர் என்ன செய்யறாரு, அபு காசிம், காசிமுடைய தந்தை என்ன சொல்றாரோ அது பிரகாரம் நீ கேட்டுக்கப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த யூத சிறுவனும் என்ன செய்யறான்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற கலிமாவை ஏற்றுக்கொள்றான்.
ஏற்றுக்கொண்ட பிறகு என்ன ஆகுது? மரணிச்சிடறாங்க. மௌத்தான உடனே மௌத்தை சந்திச்சு நினைக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வராங்க. இப்ப நம்ம கூட நிறைய பேர்கிட்ட தாவா பண்றோம், மாற்று மத நண்பர்களுக்கு சொல்றோம். ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான்னு வைங்களேன், நம்மளுக்குள்ள என்ன வந்துருது? அவரை எப்படிலாம் சொன்னேன் தெரியுமா, என்ன மாதிரி முறையிலலாம் சொன்னேன் தெரியுமா, அவரை எப்படிலாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லி அவர் இஸ்லாத்துக்கு வந்தாரு அப்படின்னு நம்ம பெருமை அடித்து பார்க்கிறோம். இப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கம் வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கம். அவருக்கு என்ன, அது சொந்த மார்க்கம். அப்ப அதை ஒருத்தருக்கு சொல்லி அவர் ஏற்றுக்கொண்டு பலன் அடைஞ்சிடறாப்புல, மரணிச்சிடறாப்புல. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்லணும்? அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதவு மினன் நார், எல்லா புகழும் இறைவனுக்கே, இந்த யூத சிறுவனை அல்லாஹ் நரக நெருப்பில் இருந்து பாதுகாத்துக் கொண்டான் என்பதாக சொல்றாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய தூதருடைய வலிமை எப்படி இருக்கு? இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம கத்து தந்த வழிமுறை. இதை விட கூடுதலாக சொல்றதா இருந்தா மக்காவுடைய வெற்றியை சொல்லலாம். மக்காவுடைய வெற்றி என்ன? மக்காவுக்கு வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து வளர்ந்த ஊர். கிட்டத்தட்ட 40 வருஷத்துல 50 வருஷம் அங்கதான் இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி ஊர்ல என்ன, 40 வருஷத்துக்கு அப்புறம் நுபுவத் வந்ததுக்கு அப்புறம் இந்த தாவா பணியை எடுத்து வைக்கும் போது பல இன்னல்கள் பல சங்கடங்கள்லாம் ஏற்படுது. எல்லாத்தையும் தாங்கி கொண்டு பொறுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகுது, வாழவே முடியாதுன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டோடனே அங்கிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்துடுறாங்க. மதீனாவுக்கு வந்து சில காலங்களுக்கு பிறகு என்ன செய்றாங்க, மக்காவை வெற்றி கொள்றாங்க. மக்காவை வெற்றி கொள்ளும் போது அவங்க மட்டும் இல்லை, அவங்க கூட வந்த சஹாபாக்களும் நிறைய சஹாபாக்களும் என்ன இங்கே இஸ்லாத்தை ஏற்று அவங்களும் சொல்ல முடியாத இன்னல்கள் நிறைய சொல்லிட்டே போலாம். அப்ப அந்த மாதிரி இன்னல்களை சந்திச்சுட்டு மதீனாவுக்கு வந்துடுறாங்க. மதீனால இருந்து வெற்றி கொண்டு மக்காவுக்குள்ள போகணும். அப்ப உள்ள போறதுக்கு முன்னாடியே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா, மக்களை உட்கார வச்சு ஒரு உரை நிகழ்த்துறாங்க. அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹதா வ சதக வாதா வ நஸர அப்தா வ ஆத ஜிந்தா வ அஸபல் அஸாப வஹதா. ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, நிறைய நான் முன்னாடி நிறைய சமுதாயத்தை பார்த்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் கூட இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துக்கு அந்த மக்காவுடைய மக்கள் எவ்வளவு கஷ்டம் கொடுத்திருப்பாங்க, எவ்வளவு துன்பம் கொடுத்திருப்பாங்க. தான் பிறந்த ஊர், பிறந்த மண்ணு, வாழ்ந்த ஊர் எல்லாத்தையும் விட்டுட்டு வரணும்னா எந்த அளவுக்கு கஷ்டம் கொடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி கஷ்டம் கொடுத்து அங்கிருந்து வந்ததுக்கு பிறகு மறுபடியும் மக்காவை வெற்றி கொண்டு உள்ள போன உடனே இல்லாத அட்டகாசத்தை பண்ணிடக்கூடாது. ஏன்னா இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, யுத்த களங்கள் எந்த யுத்தமா இருந்தாலும் சரி, இலங்கை போரா எடுத்துக்கொள்ளுங்க, நம்ம பக்கத்துல இருக்க இலங்கை போரா எடுத்துக்கோங்க, ஆப்கானிஸ்தான் போரா எடுத்துக்கோங்க, இல்ல இப்போ ஈரான் ஈராக் நடந்துச்சு அந்த மாதிரி இப்போ ஈராக் போரா எடுத்துக்கோங்க, சிரியா எடுத்துக்கொள்ளுங்க, அல்லது இப்ப நடக்கக்கூடிய பாலஸ்தீனா எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் அடிச்சு உள்ள போன உடனே என்ன அட்டகாசம் பண்றோம்.
கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இது வரலாற்று நிறைய பார்க்கலாம். தமிழ் வரலாற்று எடுத்துக்கொண்டா நிறைய பார்க்கலாம். போய் நேரா போய் இந்த குளத்தை தானே தண்ணி குடிக்கிறீங்க, குளத்தை கலக்கி விட்டுறது அல்லது மலத்தை கலக்கி விட்டுறது. இப்போ தொட்டிக்குள்ள கலக்கிறதே பார்க்குறோமா இல்லையா? ஏன்னா அவன் நம்ம அடிமை, நம்ம வந்து வெற்றி கொண்டுட்டோம் அப்படிங்கிறத. அதே மாதிரி பயிர்களை சேதப்படுத்துறது, வீடுகளை உடைக்கிறதுக்கு பாக்குறோமா இல்லையா? சும்மாவே போனான்னு சண்டே வாண்ட யுத்த நிறுத்தம்னு அறிவிக்கிறான், ஆனா போய் வீடை உடைச்சிட்டு இருக்கான். யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்ப அந்த அளவுக்கு என்ன, கொஞ்சம் அடிச்சு உள்ள போயிட்டு அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரும் முதல்ல வாங்கப்பா கொஞ்சம் உட்காருங்க, உட்கார்ந்துட்டு இந்த விஷயத்தை சொல்றாங்க. லா இலாஹா இல்லல்லாஹ் வஹதா, வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் வாக்குறுதி கொடுத்தான். அல்லாஹ் அந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கா விட்டு மதீனா வரும்போது அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துப்பான் போல தெரியுது. அந்த வாக்குறுதி இங்க சொல்லி காட்டுறாங்க. அவன் வாக்குறுதி கொடுத்தான். அதே மாதிரி என்ன செய்றாங்க, இது அவனுடைய படை, அவன் மட்டுமே தனித்து நின்று வெற்றி பெற்றான். ஏன்? அந்த நம்ம வெற்றி கொண்ட உடனே அந்த பெருமை, அந்த மமதை நமக்கு தலைக்கு ஏறிச்சுங்க, மனுஷனுக்கு தலைகால் புரியாது. அப்போ அதுக்கு தான் என்ன செய்றாங்க, எல்லாத்தையும் உட்கார வச்சு, ஏன்னா நல்லா நடக்குது. இப்ப நம்ம நடத்தக்கூடிய எல்லா யுத்தத்திலையும் பார்த்த உடனே உள்ள போயிட்டோன்னு வைங்களேன், என்னமோ அவன் வந்து ஈனப்பிறவி மாதிரி, ஏதோ வந்தோம் வெற்றி கொண்டோம், அதுபடி ஆட்சி அதிகாரத்தை ஒழுங்கா வச்சு ஆட்சி பண்ணிட்டா பரவாயில்ல. அப்ப அந்த மாதிரி இங்க யாரும் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, இந்த மாதிரி ஒரு உரை நிகழ்த்துறாங்க. ஏன்னா எல்லாருமே ஆதங்கத்தோட தான் இருக்காங்க. எல்லாரும் சில ரிலேஷனை பார்த்து நிறைய தியாகம் பண்றாங்க. வீடு வாசலை விட்டு வந்திருப்பாங்க, சொந்தங்களை விட்டு வந்திருப்பாங்க, நான் சொன்ன மாதிரி பிறந்த மண் எல்லாத்தையும் விட்டு வந்து அந்த ஆதங்கத்தை உள்ள போயிட்டு வெளிப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் எல்லாத்தையும் அமைதிப்படுத்துறாங்க. என்ன செய்றாங்க, வாக்குறுதி லாயில வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறும் யாரும் இல்லை. அவன் வாக்குறுதி கொடுத்தான், இது அவனுடைய படை. படை எப்படி ஒரு யுத்த களத்துக்கு போறதா இருந்தா எவ்வளவு தயார் செஞ்சிருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல மக்கா நுபுவத்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து தாவா பணி செஞ்சு எல்லாத்தையும் மார்க்கத்துல கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்படுத்தி போர்க்களத்துல இறக்கணும். போர்க்களத்துக்கு அப்புறம் நிறைய தளவாடங்கள், போர் தளவாடங்கள் இருக்கட்டும், உணவு இருக்கட்டும், எல்லாத்தையும் ஏற்பாடு செஞ்சுட்டு எவ்வளோ செயல்களை செஞ்சுட்டு இங்க வந்திருக்கணும். ஆனால் இங்க என்ன செய்றாங்க, இது முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் படை, இது அல்லாஹ் மட்டுமே தனித்து நின்று வெற்றி பெற்றான் என்பதாக சொல்றாங்க. ஏன் அந்த பெருமை நம்மள்ட்ட ஏறிடுச்சுவீங்க, இம்மையும் அழிஞ்சிடும் மறுமையும் அழிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு உரை நிகழ்த்திட்டு அடுத்து மக்காக்குள்ள போறாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு படிப்பினை என்ன, என்ன மாதிரி காரியத்தை செஞ்சாலும் சரி, எல்லா நல்ல காரியத்துக்கு முன்னாடியும் அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் நம்மளால எந்த காரியத்தையும் செய்ய முடியாது என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் எல்லாம் இந்த கடமையான ஜும்மால இருக்கிறோம். ஜும்மாவை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருக்கதான், நிறைய தடவை கேள்விப்பட்டு இருப்பீங்க. முன்னாடி வரணும். முன்னாடி வர்றது என்ன? குர்பானி நம்ம கொடுத்தோம் இல்லையா? இதுல ஆடுக்கோ மாடுக்கோ தான் கொடுக்க முடியும், இங்க ஒட்டகத்துக்கு வழி இல்லை. ஆனால் ஒவ்வொரு ஜும்மாவிலையும் யார் முன்னாடி வந்து உட்கார்றீங்களோ, முதல் வக்துல யார் உள்ள வர்றீங்களோ அவங்களுக்கு ஒட்டகத்தையே குர்பானி கொடுத்து நன்மை கிடைக்கும். அடுத்து ரெண்டாவதுல வக்க வரத்துல வரக்கூடிய மாடை ஒரு கொட்டை குர்பான் அல்லாவின் பாதையில குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். அடுத்து மூணாவது ஆடு, நாலாவது கோழி, அஞ்சாவது முட்டை அளவுக்கும். இது யாருக்கு என்றால், யார் ஜும்மாவில வந்து மெம்பர்ல ஏறுறதுக்கு முன்னாடி வர்றீங்களோ இவங்களுக்கு தான். அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் எப்படியாவது ஜும்மாவை அட்டன் பண்ணிடணும். ஆனா நம்ம நிலைமை என்ன, லேட்டா வர மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி இந்த குர்பானியில நிறைய பேர் கொடுக்க முடியாதுன்னா கூட வாரம் வாரம் இந்த நம்மளுக்கு இப்படி ஒரு ஆஃபரை வச்சிருக்காங்க, இதையுமே நம்மளால செய்ய முடியாது. அப்போ லேட்டா வந்த சகோதரர்களை வந்து இனிமேல் வந்து வரக்கூடிய காலில் வந்து ஒரு 5-10 நிமிஷம் தானே வரதுக்குள்ள என்ன, கிட்டத்தட்ட 1 மணிக்கு ஆரம்பிக்கிறோம்னா நீங்க வந்து ஒரு 1, 1:10, 1:15 நிறைய பேர் வந்து பார்த்தேன். அப்போ அவங்களாம் முன்னாடி வந்து நீங்க ஒவ்வொரு வாரமும் அல்லாஹ்வின் பாதையில குர்பானி கொடுத்த நன்மையா லேசா அடிச்சுட்டு போயிடலாம். எந்த செலவும் இல்லை. முன் சொல்லுவாங்கல்ல, கை நனைக்கவும் தேவையில்லை, கை கழுவும் தேவையில்லைங்கள, அந்த மாதிரி சுலபமா அடையலாம். அப்போ அந்த மாதிரி எடுக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு எனக்கு கேட்ட நினைவில் வைத்துக் கொண்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு எனக்கும் அல்லாஹ் தருவானாக என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.